இறைவனுக்கு நன்றி. 1964ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவின் ஒரு மறுமலர்ச்சிக்கான ஒரு ஆண்டாக தான் கருதப்பட வேண்டும். அப்படிதான் பல மாறுபட்ட திரைப்படங்கள் அந்த ஆண்டில் வந்தது. சுமார் 35 படங்கள் 1964இல் வெளியானது. இதில் எம்ஜிஆருக்கும் சிவாஜிக்குமான கடும் போட்டி இருந்தது. அந்த அளவுக்கு இருவரின் படங்களும் போட்டியில் முன்னணியில் இருந்தன. அதே போல ஸ்ரீதர் மற்றும் பல அவருடைய புதுமுகங்கள் கொண்டு வந்த படங்களும் அதில் இருந்தன. இந்த போட்டியில் யார் வென்றார்கள் என்பதை நாம் இங்கு பார்க்கவில்லை. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் திரைப்படம் வீரபாண்டிய கட்டபொம்மன், கப்பலோட்டிய தமிழன், திருப்பூர் குமரன் போன்ற வரலாற்று நாயகர்களுக்கெல்லாம் வடிவம் கொடுத்து வாழ்ந்து காட்டிய சிவாஜி கணேசன் காவிய கதாபாத்திரத்தில் நடித்த படம்தான் கர்ணன். கற்பனை கதாபாத்திரங்களுக்கெல்லாம் உயிரோட்டம் தந்து நடமாட வைக்கும் கலைஞன் சிவாஜியும் வரலாற்று காவிய கதாநாயகர்களை வடித்தெடுப்பதில் வல்லமை காட்டும் கலைச்சிற்பி PR பந்துலுவும் கூட்டணி அமைத்து உருவாக்கிய திரைப்படங்கள் அநேகம். வீரபாண்டிய கட்டபொம்மன், அதே போல கர்ணன். மகாபாரதத்தில் சிலாக்கித்து பேசப்படும் கதாநாயகன் முக்கியத்துவம் கொண்ட கர்ணனின் வரலாற்றை மட்டும் அடையாளப்படுத்தும் விதமாக கதையை பின்னப்பட்டு எடுக்கப்பட்டதுதான் கர்ணன் திரைப்படம். பிறப்பை வைத்து கடுமையான விமர்சனம் செய்யப்படும் கர்ணன் ஒரு கொடை வள்ளல். அவனது இதயம் ஒரு ஈர நிலம், கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரன். இந்த வள்ளல் குணம்தான் கர்ணனை காவிய நாயகன் ஆக்கியது. கர்ணன் கதாபாத்திரத்தில் ஒரு ஹீரோயிசமும் வெற்றிக்கான அடையாளமும் தெரிந்ததால் அதை படமாக்கும் முயற்சியில் இறங்கினார் PR Panthulu. Karnan படத்தின் கதை சுருக்கம். குந்தி தேவி தன் தந்தையாரின் வேண்டுகோளுக்கிணங்க அரண்மனைக்கு வரும் ஒரு முனிவருக்கு வேண்டிய பணிவிடைகள் செய்கிறார். அவளது பணிவிடையில் மகிழ்ந்த முனிவர் அவளுக்கு ஒரு மந்திரத்தை உபதேசித்து, எந்த கடவுளை நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை உச்சரித்தாலும் அவர்கள் நேரில் பிரசன்னமாவார்கள் என்று சொல்லி செல்கிறார். அந்த மந்திரத்தை பரீட்சித்து பார்க்க வேண்டும் என்ற சிறுபிள்ளைத்தனமான ஆசையால் குந்தி தேவி சூரிய பகவானை நினைத்து கொண்டு அந்த மந்திரத்தை உச்சரிக்க சூரிய பகவான் பிரசன்னமாகிறார். அந்த தரிசனத்தில் விளைந்த கருவாக உருவானவன்தான் கர்ணன்.
தனது கற்புத்தன்மையை ஊரார் சந்தேகிக்க கூடும் என்கின்ற அச்சத்தில் யாருக்கும் தெரியாமல் பிறந்த குழந்தையை ஆற்றில் விட்டு விடுகிறாள் குந்தி தேவி. அப்படி அனாதையாக விடப்பட்ட அந்த குழந்தை வளர்ந்து வாலிப வயதை அடைந்து ஒரு மாவீரனாக, இரக்க குணம் கொண்ட மனிதனாக, கர்ண மகாராஜாவாக மக்களால் கொண்டாடப்படும் அளவுக்கு பெருமைப்பட வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உடம்பில் வீரமும் உள்ளத்தில் ஈரமும் கொண்ட கர்ணன் பாண்டவர்களின் எதிராளியாக இருக்கும் துரியோதனன் அணியில் சேர்ந்து செஞ்சோற்று கடனுக்காக தனது வாழ்க்கையையே அர்ப்பணித்துக் கொள்கின்றான். மக்களின் மனம் நிறைந்த மாவீரன் கர்ணன் மனநிறைவான வாழ்க்கை வாழ்ந்து வந்தாலும் அவனது பிறப்பை கொச்சைப்படுத்தி விமர்சனம் செய்து நதி மூலம் பற்றி பேசி எழும் போதெல்லாம் அவன் அவமானம் தாழாமல் கூனி குறுகித்தான் போகின்றான். புராணம் காட்டும் காவிய நாயகன் கர்ணன் கதை இதுதான். அந்த காவிய நாயகன் கர்ணனின் கம்பீரமான உருவத் தோற்றத்தை நம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்தினார் சிவாஜி கணேசன். நடை, உடை, பாவனை, கர்ச்சனை என சிவாஜியின் ஒவ்வொரு அசைவிலும் கர்ணன் நிழலாடினார். இப்படிதான் இருப்பாரோ கர்ணன் என்று மக்களை நினைக்க வைத்தார் சிவாஜி. படத்தில் சிவாஜிக்கு இணையான கதாபாத்திரத்தில் என் டி ராமராவ் அவரது ஆஸ்தான ரோல் கிருஷ்ணனாக தோன்றி சிறப்பாக நடித்தார். கதாநாயகி வந்தவர் அன்றைய கனவு கன்னிகளாக திகழ்ந்த தேவிகாவும் சாவித்திரியும் போட்டி போட்டு நடித்திருந்தனர். அந்த ஆரோக்கியமான போட்டியால் இருவர் இடத்திலும் இருந்தும் ஒரு சிறப்பான நடிப்பு படத்திற்கு கிடைத்தது. மற்றும் முத்துராமன், அசோகன் நடிப்பும் படத்துக்கு பெரும் பலம் சேர்த்தன. சக்தி கிருஷ்ணனின் வசனம் படத்திற்கு ஊட்ட சக்தாக ஒரு கம்பீரம் கொடுத்தது, தெய்வீகத்தை கொடுத்தது. கர்ணன் படத்தின் போர்க்கள காட்சிகளும் பிரம்மாண்டமான அரங்குகளும் அதிக அளவில் ஆக்கிரமிப்பு செய்து மிரட்டியது. செலவை பற்றி எந்த கவலையும் கொள்ளாமல் தர முத்திரையை பணத்தை கொட்டி படத்திற்கு ரிச்னஸ் கொடுத்திருந்தார் தயாரிப்பாளர் PR Pantulu. அதே சமயம் தெளிவான திரைக்கதை அமைத்து திறம்பட இயக்கி தனது இயக்குனர் நாற்காலிக்கும் பெருமை சேர்த்து கொண்டார் PR Pantulu. மெல்லிசை மன்னர்கள் MS Viswanathan இசைக்கு இந்த படம் இன்னொரு மெருகூட்டியது. இந்த படத்தின் பாடல்கள் அத்தனையும் கவியரசு கண்ணதாசனே எழுதியிருந்தார். நிலவும் மலரும் மலரட்டுமே இங்கு, என்னுயிர் தோழி கேளொரு செய்தி, இதுதானா உங்கள் மன்னனின் நீதி, கண்கள் எங்கே நெஞ்சமும் அங்கே என்கின்ற பாடலும், உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது போன்ற சூப்பர் ஹிட் பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றிருந்தன. இந்த பாடல்களுக்காகவே மிகப்பெரிய வரவேற்பும் படத்திற்கு கிடைத்தது. கர்ணன் திரைப்படத்திற்கு கௌரவிக்கும் விதமாக அன்றைய மத்திய அரசாங்கத்தின் அங்கீகாரத்தை பெற்று சிறந்த படத்துக்கான தேசிய விருதும் வந்தது படத்திற்கு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் கலை பயணத்தில் முக்கியமான சிறந்த படங்களில் ஒன்றாக கர்ணன் திரைப்படமும் அந்த பட்டியலில் முதலிடத்தில் இருக்கின்றது. இங்கு இன்னொரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட வேண்டும். அன்றைக்கு நடந்த வந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது. எம்ஜிஆர் தான் கொடைவள்ளல் என்றும் என்றைக்கு பேசப்பட்டதால் இந்த படத்தில் கர்ணனாக எம்ஜிஆர் நடித்தால் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும், மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படும் என்று ஒரு குறிப்பிட்ட சில நடிகர்கள் டைரக்டர் PR Pantulu அவர்களிடம் சொன்னபோது அவரும் யோசித்து பார்த்தார். ஆனால் நடிப்பு என்று வரும்போது இந்த கதைக்கு நடிப்பு முக்கியம் என்று அவரும் அதையும் நினைத்து பார்த்தார். அதே சமயத்தில் எம்ஜிஆரிடமும் இது பற்றி கேட்கப்பட்டதாம், இந்த படத்தில் கர்ணன் படத்தில் நீங்கள் நடிக்க வேண்டும் என்று. அப்போது அவர் பக்தி படங்களில் நான் நடிப்பதில்லை என்று சொல்லிவிட்டதாகவும் ஒரு பேச்சு உண்டு. எம்ஜிஆர் இந்த கர்ணன் படத்தில் ஏன் நடிக்க தவிர்த்தார் என்பதற்கு இப்படி ஒரு சின்ன காரணங்கள் சொல்வதுண்டு. ஆனாலும் கூட கர்ணன் படம் அன்றைக்கு வந்த படங்களில் கர்ணன், வேட்டைக்காரன் இந்த படங்களில் ஒரு போட்டி இருந்தது என்பது நிஜம்தான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.